ஓகே, அதனால தோழர்களே, இது வந்து ஒரு புதிய தலைப்பு அப்படின்லாம் எதுவும் இல்லை. நான்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் பார்த்துட்டும் பேசிட்டும் இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு தான். இதில் வந்து நான் என்ன என்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன இந்த தலைப்புக்கு அப்படின்னா, ஒரு 5-10 மினிட்ஸ்ல அந்த இதுக்கு வந்துடுறேன். என்னோட கான்ட்ரிபியூஷனுக்கு நான் ஒரு 5-10 மினிட்ஸ்ல வரேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக்கான விஷயங்கள் மட்டும் பேசிட்டு நம்ம வந்து என்னுடைய தலைப்புக்குள்ள புகுந்துடலாம். என்னுடைய தலைப்பே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விசித்திரமான ஒரு தலைப்பு தான். அது என்ன, அந்த தலைப்பு நீங்கள் கூர்மையாக பார்த்தீங்கன்னா சோஷலிஸ்ட் மாடல் சோவியத்துக்கு பிந்தைய நிலை அப்படின்னு இருக்கு. இப்போ எனக்கு அடுத்து வரக்கூடிய சிவகுமார் தோழரோட தலைப்பு பார்த்தீங்கன்னா சீனா, வியட்நாம், வடகொரியா அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில இடங்களெல்லாம் தோழர் கவர் பண்ண போறதுனால எனக்கு ஒரு பெரிய இது, நான் அப்போ எதை பற்றி பேசுறது அப்படின்னு வந்து எனக்கு ஒரு தயக்கம். அதனால சீனா, வியட்நாம், வடகொரியா குறித்தெல்லாம் தோழர் பேசுவார் அப்படின்றதுனால நான் வந்து சில பொதுவான, நான் வாசிச்சதுலேருந்து சில பொதுவான கருதுகோள்கள், சில பொதுவான கருத்துக்கள் உங்க முன்னாடி பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வாசித்த புத்தகங்கள் ஒரு 2-3 புத்தகங்கள் சமீப காலங்களில் வாசித்த ஒரு 2-3 புத்தகங்களையும் நான் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க உங்களோட மெயில் ஐடி கொடுத்துட்டு போங்க, நான் உங்களுக்கு வந்து அது PDF அனுப்புகிறேன். நீங்களும் சொந்தமாக படித்து அதை சொந்தமான கருத்துக்களுக்கு வந்து சேரணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. சரி, அப்போ எனக்கு இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ப்ராடான தலைப்பு. நான் முதல்ல அவர்கிட்ட கேட்டேன், நான் இப்போ ரஷ்யா பற்றி மட்டும் பேசட்டுமா, நீ எதை பற்றி வேணாலும் பேச, அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ரைட், அப்போ வந்து முழு டிஸ்கிரிப்ஷனே என்கிட்ட தான் இருக்குது. நான் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படின்றது என் கையில தான் இருக்குது. Okay, right. So இப்போ வந்து சோஷலிஸ்ட் மாடல், ரஷ்ய சோவியத்துக்கு பிந்தைய நிலை. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்மெல்லாம் வந்து மனிதர்கள் இல்லையா, எல்லாத்தையும் தாண்டி நம்மெல்லாம் மனிதர்கள். இப்போ மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமத்துவ எண்ணம்ன்றது பெரும்பாலானவங்களுக்கு இருக்கும். ரொம்ப அந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை சிந்தனையாளர்கள், அதுக்கப்புறமா வந்து முதலாளிகள், ஆதிக்க ஜாதியினர், இந்த மாதிரியான ஆட்களுக்கு தவிர, அந்த சிந்தனை கொண்டவங்களை தவிர பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு விதமான கற்பனை இருக்கும். நம்ம அதுவும் குறிப்பா இந்த நம்மளுடைய வட்டத்துல இருக்க ஆட்களுக்கு எல்லாருக்குமே வந்து யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க, ஆமா நம்ம எல்லாம் சமத்துவமா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த சமத்துவம் அப்படின்னா எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ஃபேர் அண்ட் ஈக்குவல் சொசைட்டினா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கெல்லாம் நமக்கு முன்மாதிரி அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ரைட். ஸோ அப்போ இந்த 20th century experience இருக்கு பார்த்தீங்களா, அந்த சோவியத் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது இன்னும் ஒரு 100 வருஷம் கழிச்சு இல்லை 200 வருஷம் கழிச்சு யாராவது திருப்பி இதே போல ஒரு விஷயத்துக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குமே இது வந்து ஒரு பெரிய ஒளியூட்டக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். அதாவது அல்ல அல்ல குறையாத அமுத சுரபி போல அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த படிப்பினைகள் வந்து அவ்வளோ இருக்கு. ஒவ்வொருத்தருமே அதை வந்து வாசிக்கணும் அப்படின்றதுதான் என்னோட கருத்துமே.
ஸோ அப்போ பேசிக்கா வந்து என்னோட இது என்னன்னா, நாம ஏன் அதை இன்னைக்கு பேசணும் அப்படின்றத என்னோட அடிப்படையான கேள்வி. ஏன்னா இன்னைக்கு சோவியத் யூனியன் ஒன்று இல்லை, ரைட்? சோசியலிசம் மாடல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது பல்வேறு சிக்கல்கள்ல ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நிலையில இருக்கு. அந்த மாதிரிகளை பின்பற்றுறவங்க எல்லாருமே வந்து சோவியத் அளவுக்கு கூட அவங்களுடைய பன்னாட்டு கடமைகளை செய்யறது இல்லைன்றதான் என்னோட தாழ்மையான கருத்து, ரைட்? ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்க சூழல்ல இது ஏன் பேசணும்னா இது அவசியம் நினைக்கிறேன். ஏன்னா முதலாளித்துவம், இந்த ஏகாதிபத்திய உலக ஒழுங்கு, இம்பீரியலிஸ்ட் வேர்ல்டு ஆர்டர், இதெல்லாம் இருக்கிற வரையில இந்த விவாதங்கள் நடக்கவே செய்யும் நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு வகையில யாராவது ஒரு 10 பேர் வந்து எப்படியா இருந்தாலும் இந்த கருத்தை வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுக்கு வந்து ஒரு அழிவெல்லாம் கிடையாது, ரைட்? இன்னைக்கு வேணா நம்ம மைனாரிட்டியா இருக்கலாம், மேபி இன்னொரு 100 வருஷத்துல நம்ம ஒரு பெரிய மெஜாரிட்டி ஆகி இந்த உலகத்தையே திருப்பி தலைகீழ புரட்டக்கூடிய நிலைமை கூட வரலாம். ஏன்னா வந்து வரலாற்றை படிக்கிறவங்க ஒரு உலக வரலாறுலாம் படிக்கிறீங்கன்னா எல்லாமே ஒரு 200 வருஷம் தான். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவங்க கீழே வந்துடுறாங்க, கீழே இருக்கிறவங்க மேலே போறாங்க. Revolution counter revolution, revolution counter revolution, இப்படி இருந்தால் அந்த வரலாறு இயங்குற போல வந்து இந்த சில உலக வரலாறு சம்பந்தமா சமீபத்தில் படித்தேன். அந்த நூல்கள்ல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு கிடைச்சு. ஓகே, ஆக இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நம்மளுக்கு வந்து இந்த சிந்தனைகள் இதெல்லாம் தூண்டக்கூடிய ஒரு விஷயமா சோவியத் யூனியன் எப்பவுமே இருக்கு, ரைட்? சரி, இப்போ நான் வந்து நேரா என்னோட தலைப்புக்குள்ள போறேன். இந்த தலைப்பை வந்து நான் எப்படி வந்து நியாயப்படுத்தலாம்னு நினைக்கிறேன்னா, ரெண்டு வகையா நியாயப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். என்னுடைய பேச்சோட முதல் இது வந்து சோவியத்துக்கு பின்னாடி ரஷ்யா என்னவாச்சு, ரைட்? சோவியத் கொலாப்ஸ்க்கு அப்புறமா ரஷ்யாவுடைய நிலைமை என்ன அப்படின்றது. ஏன்னா என்னோட தலைப்பு பாருங்க, அது வந்து ஒரு பிராடான தலைப்பு, நான் என்ன வேணா பேசலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. பட் ஆனா நான் என் மேல வந்து ஒரு சுமையை ஒரு வந்து ஒரு வரம்பை நான் இட்டுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கண்டதை பேச முடியும், அது வேண்டாம். அப்போ சோவியத் யூனியன் கொலாப்ஸ்க்கு அப்புறமா ரஷ்யாவோட நிலைமை என்ன ஒண்ணு. ரெண்டாவது வந்து சோவியத் யூனியனோட கொலாப்ஸ் வந்து இந்த இம்பீரியலிஸ்ட் வேர்ல்டு ஆர்டர்ல என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் உருவாச்சு. இந்த ரெண்டு இதோட வந்து நம்ம இந்த உரையை நிறுத்தலாம், ரைட்? சரி, ஃபர்ஸ்ட் வந்து சோவியத் யூனியன் வந்து வீழ்ச்சிக்கான காரணங்கள் குறித்து தோழர் போன இதை பேசினார், ஓகேவா? அது வந்து அவர் பேசினதுல சில முக்கியமான கருத்துக்கள்லாம் இருக்கு. இருந்தாலும் வந்து அவர் சில இந்த எக்கனாமிக் ஆஸ்பெக்ட்ஸ் குறித்தெல்லாம் பேசல. அது வந்து ஒரு பெரிய லாங் டிஸ்கஷன். ஏன் சோவியத் யூனியன் விழுந்துச்சு அப்படின்றது பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான கருத்தாக்கங்கள்லாம் இருக்கு. அது வந்து என்னுடைய இன்னைக்கு நான் பேச போற பொருளுக்கு வெளியில இருக்கு. எனவே அதை குறித்து நான் பேச முடியாது. வேணா நம்ம டிஸ்கஷன்ல அது குறித்து என்னோட கருத்துக்கள் என்ன நீங்க கேட்டீங்கன்னா நான் பகிர்ந்துக்கிறேன், ரைட்? சரி, இப்போ சோவியத் யூனியன் விழுந்ததுக்கு அப்புறம் அங்க ரஷ்யாவில் என்ன ஆச்சுன்னா ஒரு பெரிய வந்து இன்ஸ்டெபிலிட்டி உருவாச்சு. உங்களுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றேன். 1998ல வந்து ஒரு ஃபினான்ஷியல் கிரைசிஸ், அதாவது 1998 1998ல ஒரு பொருளாதார நெருக்கடி வருது. அதாவது ஆசிய பொருளாதார நெருக்கடின்னு சுருக்கமா சொல்லுவாங்க, ஏசியன் கிரைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல வந்து ரஷ்யன் எக்கனாமி அல்லது ரஷ்யன் பெர் கேபிட்டா இன்கம் வந்து வெனிசுலா மாதிரி ஒரு ரொம்ப பின்தங்கிய நாடு, ரைட்டா? அதனுடைய பெர் கேபிட்டா இன்கமும், அதாவது தனிநபர் வருமானமும் வெனிசுலாவோட தனிநபர் வருமானமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்துச்சு.
ரைட்? அந்த காலகட்டத்துல தான் என்ன ஆகுதுன்னா, அதுக்கப்புறமா தான் 99ல வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிபர் புட்டின் வந்து ஆட்சிக்கு வர்றாரு. ஸோ அவருடைய அந்த ஆட்சி வர்றதுக்கு அந்த 8 வருஷத்துக்கு வரையிலும் பார்த்தீங்கன்னா பெரிய இன்ஸ்டெபிலிட்டி வந்து அங்கே இருந்துகிட்டே இருந்துச்சு. அவங்க வந்து அவங்களால வந்து என்ன பண்ண முடியலன்னா பணவீக்கத்தை உடனே கட்டுப்படுத்த முடியல, ரைட்டா? அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பின்மையும் உடனே கட்டுப்படுத்து. இது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரேஞ்சான கேஸ் இது. ஏன்னா நேத்து வரையில அவங்க வந்து சோஷியலிஸ்ட் மாடலை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு காலையில இருந்து அவங்க வந்து திடீர்னு வந்து மார்க்கெட் ரிஃபார்ம்ஸ்க்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. இது ஒரு பெரிய ப்ராப்ளம். நீங்க வந்து எப்படின்னா இது எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம மேல இருந்து கீழே குதிக்கிற மாதிரி, ரைட்? சைனீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா பாதுகாப்போட கீழே குதிக்கிற மாதிரி, வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா வந்து ரெண்டு பேருமே கீழே தான் குதிச்சாங்க, ரைட்? அந்த மூல வடிவம்ல இல்ல, இப்ப மாசியத்துவம் காலத்துல இருந்த மாதிரிலாம் அது கிடையாது. ஓகே, ஸோ அப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னா வந்து திடீர்னு வந்து எதுவுமே இல்லாம கீழே குதிக்கிற மாதிரி குதிச்சுட்டாங்க. அதனால பெரிய இம்பாக்ட் வந்து உருவாச்சு. அவங்களால உடனடியா வந்து விலைவாசி ஏற்றத்தை வந்து கட்டுப்படுத்த முடியல. ஏன் அப்படின்னா உற்பத்தி இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனையை நீங்க புரிஞ்சுக்கணும்னா சோவியத் யூனியன் கொலாப்ஸை நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்களோட பேசிக், அதாவது என்ன சொல்றது, பேசிக் ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டி எல்லாத்தையுமே வந்து அவங்க மிலிட்ரி நோக்கியதாகவும் அந்த வந்து பனிப்போருக்காக அவங்க இட்ட செலவுகள் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப அபாரமான செலவுகள். அவங்க கொடுத்த அந்த பொருட்செலவு ஆகட்டும், அவங்களுடைய கெப்பாசிட்டி ஆகட்டும், எல்லாத்தையுமே அவங்க அதில் வந்து இது பண்ணிட்டாங்க. அதனால அவங்களால மீளவே முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி போயிட்டாங்க, ரைட்? ஆனா சோவியத் யூனியன்ல இருந்து வெளியே வந்துட்டு இருந்த பிக்சர் எல்லாமே எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஜாம் ஜாம் போயிட்டு இருக்கு, நம்ம ஏதோ வந்து விட்டது, நம்ம வந்து கம்யூனிஸ்டை எட்டி பிடிச்சிட்டோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு இருந்தது. பட் ஆனா அது அப்படி இல்லை. இப்போ நமக்கு வந்து ஒரு 30 வருஷம் ஆயிடுச்சா, இப்போ வந்து நமக்கு அந்த ஆர்கைவ்ஸ்லாம் திறந்ததுக்கு அப்புறமா நேரா படிச்சுட்டு சில சோர்சஸ், இதுல பல பேர் வந்து அவதூறுகளா எழுதியிருக்காங்க, பிடிக்காம வெறுப்பா வந்து எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஓரளவுக்கு வந்து நமக்கு என்னன்னா அவங்க வந்து ஒரு லிபரலா கூட இருக்கலாம், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஆனா ஓரளவுக்கு அப்ஜெக்டிவ் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது கூறுறத உள்ளதை உள்ளபடியே எடுத்து சொல்றவரா இருக்கக்கூடிய சில எழுத்துக்கள்லாம் வாசிக்கும் போது உண்மையிலே நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நமக்கு தெரிய வரும், ரைட்? நான் அந்த ஒரு 2 நூல் இருக்கு, அதை நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். உங்களுக்கு வந்து வேணும்னா சொல்லுங்க, நான் வந்து உங்களுக்கு மெயில் ஐடி மட்டும் எனக்கு போகும்போது கொடுங்க, நான் எல்லாருக்குமே மெயில் பண்றேன். அதை நீங்க வாசிச்சு பாருங்க, விவாதிங்க, உங்களுடைய சர்க்கிள்ல விவாதிங்க. வர்த்தே இல்லைனாலும் சரி ரைட் தூக்கி போட்டுருங்க, அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை. பட் ஆனால் இது நான் ரெண்டு படிச்சு எனக்கு கொஞ்சம் என்லைட்டன்டா ஆன மாதிரி ஃபீல் பண்றேன். Still there are problem in that text, அதை பத்தி நம்ம இப்போ பேசுறோம், ரைட்? ஸோ அப்போ ரஷ்யன் எக்கனாமி பத்தி நான் உங்களுக்கு டிஸ்கிரைப் பண்ணும்போது இதுதான் அவங்களோட பெரிய ப்ராப்ளம். அவங்களால இது ரெண்டும் கட்டுப்படுத்த முடியல. அதுக்கு பத்தாதுக்குன்னு அங்கங்க வந்து இப்போ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நீண்ட ரஷ்ய வரலாறுல வந்து நம்ம ரஷ்ய வரலாறு பத்தி பேசும்போது செயின்ட், மன்னிக்கணும், அவர் என்னது பேரரசர் பீட்டர் காலத்துல இருந்து தான் பெரும்பாலும் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வகையான ஒரு சைக்கிள், ரஷ்யர்களுக்கு வந்து அவங்களுக்குன்னு வந்து ஒரு அவங்களுடைய இந்த ஃபாரின் பாலிசியா இருக்கட்டும், எக்கனாமிக் பாலிசியா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு லாங் டேர்ம்ல இவால்வ் ஆகி வந்தது. இப்போ அவங்க வந்து ஒரு வரலாற்று இல்லாத அமெரிக்கர்கள் மாதிரி கிடையாது.
போயிட்டு ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி குடியேறின நாடுலாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஹிஸ்ட்ரி இருக்கு. அந்த ஹிஸ்ட்ரியிலேருந்து அவங்க நிறைய லெசன்ஸ் வந்து அவங்க வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ட்ரெஷர் மாதிரி அவ்வளோ ஒரு வரலாறு வச்சிருக்காங்க. அதனால அவங்களோட ஒவ்வொரு மூவுமே வந்து அவங்க கால்குலேட்டடாக தான் பண்ணாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா என்னன்னா ஓவரா வந்து அவங்களுடைய அந்த ஒரு மிகையா நம்மளை கற்பனை பண்றது இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அவங்களுடைய செட்பேக்கான காரணமா இருக்கு. ஸோ அப்போ எக்கனாமில அது ஒரு பெரிய ப்ராப்ளம். அதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்து புட்டின் வந்து 1999ல வந்து ரூலுக்கு வராரு. ஏன் 20 வருஷம் புட்டின் ரூல்ல இருக்காரு, இன்னொரு 10 வருஷம் இருப்பாருன்னு சொல்றாங்க. நான் சமீபத்துல அவரை பத்தி வந்து ஒரு புத்தகத்தினுடைய முன்னுரை மட்டும் தான் படிச்சேன். ஏன்னா அதெல்லாம் ஒரு 500 பக்கம், டைம் இல்லை எனக்கு, வேற சில பணிகள் இருந்தனால அந்த முன்னுரை மட்டும் படிக்கும்போது அதில் ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா இன்னொரு 2 டேர்முக்கு வந்து வருவாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அதை வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா புட்டினாமிக்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையோட பயன்படுத்துறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 முக்கியமான கொள்கைகள் இருக்கிறதா சொல்றாங்க. ஏன் ரஷ்யா வந்து ஒரு, நான் சொன்னேன் இல்லைங்களா, வெனிசுலாவோட ஒப்பிடுற அளவுக்கு ஒரு ரொம்ப கீழே போயிட்டு பொருளாதார அளவுல இன்னைக்கு வந்து இப்படி ஒரு பெரிய அவங்க வந்து ஒரு போரை நடத்திக்கிட்டு இருக்காங்க இவ்வளவு சாங்ஷன்ஸ்க்கு மத்தியில அப்படின்னு பார்க்கும்போது அது எப்படி அவங்களால சாத்தியமாச்சு அப்படின்னா அந்த புட்டினுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் இருக்குன்னு சொல்றாங்க. ரைட்? புட்டின் வந்து எப்படின்னா, நான் அந்த வார்த்தையை கோட்டு நான் கோட்டிலே போடுறேன், அவர் ஒரு ஆட்டோகிராட் தான். ரைட்? அவர் வந்து ஒரு டெமோக்ராட்டான டெண்டன்சி கொண்ட ஆளெல்லாம் கிடையாது. அதனால அவர் வந்து நம்ம ரொம்ப அவர் ரொம்ப இன்னும் ரொம்ப முக்கியமா நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது. என்னன்னா அவர் ஒரு கம்யூனிஸ்ட் எல்லாம் நம்ம நினைச்சிடக்கூடாது. அது அவர் கம்யூனிஸ்ட் எல்லாம் கிடையாது, அவருக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவர் வந்து ஒரு 3 முக்கியமான வேலைகள் பார்த்தாரு. ஒன்னு வந்து என்னன்னா அவருக்கு எதிராக வந்து ஒரு பெரிய மக்கள் திரள் எழுச்சியை வந்து எப்படி அவர் கண்ட்ரோல் பண்ணாருன்னா வேலை வாய்ப்புகள் வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாரு. அதாவது வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த புட்டினாமிக்ஸோட 3 கொள்கைகள்ல ஒன்னு முக்கியமானது என்னன்னா பாப்புலர் அப்ரைசலை வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்துறதுன்றது அவருக்கு வந்து, ஏன்னா அவர் ஒரு கேபிஜியோட ஏஜென்ட்டுமா கூட இருந்தார். ரைட்? ஸோ அப்போ அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா ஒன்று வந்து வேலை வாய்ப்பை வந்து ரொம்ப எவ்வளவு தூரம் மினிமமா அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் வச்சுக்க முடியுமோ வச்சுக்கணும் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு இது இருந்திருக்கு. ரெண்டாவது வந்து விலைவாசி ஏற்றத்தையுமே ஒரு கட்டுக்குள்ள வச்சிருந்திருக்காரு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டோடைய ஒரு பெரிய பலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு oil rich country, gas oil இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ரிச்சான கண்ட்ரி அது. ரைட்டா? அவங்க வந்து அந்த இடத்துல குழாவை மூடினாங்கன்னு வச்சுங்க, மொத்த ஐரோப்பாவும் வந்து இருட்டில் போயிடும். அந்த அளவுக்கு வந்து அதனால தான் அவங்களால இந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் வித்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. பல நேரங்கள் அமெரிக்காவோட பேச்சுக்கள் எல்லாம் ஐரோப்பா வந்து கேட்காம போறதுக்கு அது ஒரு காரணம். ஐரோப்பியர்களுக்கு உள்ளார்ந்து வந்து எப்படியாவது இவங்களை இந்த போலார் கரடியை அப்படியே வந்து அடக்கி ஒடிக்கணும், அதெல்லாம் முடியவே முடியாது. அவங்க ஜென்மத்துக்கு அது அவங்களோட சாபம். ஏன்னா அவங்க வந்து they are prisoners of the geography. அந்த ஜியாகிரபில இருந்து அவங்களால என்னைக்கும் வெளியே வரவே முடியாது. ரைட்? ஒரே விஷயம், அவங்க 2 பேரும் இணக்கமா போயிட்டாங்கன்னா பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனால் அப்படிலாம் போகாது. ஓகே, ஏன்னா அது எல்லாமே ஒரு பெரிய ஐடியாலஜிக்கல் வார் சண்டை. அது அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு டேபிள் கான்வர்சேஷன்ல முடிக்கக்கூடிய பிரச்சனையாவும் இல்லை. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்றேன். இந்த புட்டினாமிக்ஸோட ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னேன்ல, இந்த வார்லாம் சொன்ன உடனே எனக்கு டக்கு ஞாபகம் வருது. புட்டின் வந்து ரூலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அமெரிக்காவோட வந்து அவர் நிறைய சமரசத்துக்குலாம் ட்ரை பண்ணியிருக்காரு. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொடர்ந்து அவங்களோட டிமாண்ட் என்னன்னா, தயவு செய்து அந்த நேட்டோ படைகளை வந்து விலக்கிக்குங்க, ரைட்டா, அந்த படைகள் எல்லாம் ஒண்ணு முதல்ல கலைச்சிருங்க, இல்லைன்னா எங்களோட எல்லை பகுதியிலேருந்து நீங்க எடுத்துருங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஓகேன்னா நம்ம வந்து சமாதான சகவாழ்வாவே போயிடலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அன்பார்ச்சுனேட்டா என்ன ஆயிட்டு இருக்குன்னா, இந்த நம்மளுடைய அந்த அதாவது இந்த யூஎஸோடைய அந்த ஃபாரின் பாலிசி திங்க் டேங்க்ஸ், அதுல மேக்கர்ஸ் எல்லாம் ஃபாரின் பாலிசி மேக்கர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து அந்த கோல்டு வார் மென்டாலிட்டியிலே அணுகியிருக்காங்க ரஷ்யாவை. அவங்களால வந்து என்ன பண்ண முடியலன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட டைம்ல அவங்களுடைய உண்மையான எதிரி வந்து வேற ஒரு இடத்துல ரைஸ் ஆயிட்டு இருக்கு, சைனா அப்படின்னு ஒரு விஷயம் ரைஸ் ஆயிட்டு இருக்குன்றத வந்து அவங்களால இது பண்ண முடியல. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, திருப்பி திருப்பி இந்த போலார் கரடி வந்து நம்மளை தாக்கிருன்ற ரேஞ்சுக்கு தான் அந்த டிராகன் ஒன்று பெருசா ரெடி ஆயிட்டு இருக்குன்றத பத்தி அவங்க கவலையே படல. அப்போ அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக் வந்து பாத்தீங்கன்னா, இல்லைன்னா புட்டின் என்னத்துக்கு அணுக்கமா வந்து அவங்களால ஓரளவுக்கு அட்லீஸ்ட் இது பண்ணியிருந்திருக்க முடியும். நிறைய விஷயங்களை வந்து அவங்க இன்னைக்கு உலக ஒழுங்கு வந்து வேற மாதிரியா கூட பிளே ஆயிருக்கலாம், who knows. But ஆனா இன்னைக்கு உலக ஒழுங்குன்றது கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெசம்பிளன்ஸ் இருக்கு நம்மளோட இந்த போர் உலக அது என்ன பனிப்போருக்கான அந்த ரெசம்பிளன்ஸ் எல்லாம் இருக்கு. யூஎஸும் சைனாக்கும் இடையிலான அந்த போர் அப்படின்றது வந்து பனிப்போர், அதாவது மறைமுகமான அவங்க எடுக்கக்கூடிய காய் நகர்த்தல்கள், இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து இன்னைக்கு வந்திருக்கு. ஒருவேளை சப்போஸ் அந்த புட்டினோட ஃபர்ஸ்ட் பீரியட்ல வந்து அவர் நிறைய முயற்சிகள் எடுக்கிறாரு, அதை பத்தி டீட்டெயிலா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அதுல எல்லாமே வந்து இதுதான். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் திருப்பி சொல்றேன், ரஷ்யர்களுக்கு வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அவங்க வந்து they were rulers for 400-500 years. ஒரு பெரிய மங்கோலிய கூட்டத்தெல்லாம் வந்து அவங்க அப்படியே அடிச்சு திரட்டி விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஆட்கள் அவங்க எல்லாம். அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட ஹிஸ்டரிக்கு போய் திருப்பி போறாங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷனை அவங்க எப்படி ஹேண்டில் பண்றன்றது they were very well aware. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் 2 வருஷம் போர் ரீசெண்டா பேசியிருக்காங்க, இன்னும் 2 வருஷம் போர் நடத்துறதாலும் நாங்க நடத்துவோம், நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு வந்து அவங்களால அவ்வளவு இதுவா சொல்ல முடியுதுன்னா அதுக்கு காரணம் they know their capabilities அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரைட்? ஸோ அப்போ வந்து இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் நடந்தது. அன்பார்ச்சுனேட்டா அது எதுவுமே நடக்கல. Thanks to US policy makers, right? அவங்களால வந்து நம்ம இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ஆர்டர் இன்னைக்கு அப்படி வந்து வந்திருக்கு. அவங்களும் ஒரு காரணம்னு சொல்ல வரேன். ரைட்? ஸோ அப்போ புட்டினாமிக்ஸோட அந்த ஒரு ஆஸ்பெக்ட் வந்து அந்த சமூக கொந்தளிப்புகளை அடக்கக்கூடிய ஒரு ஆஸ்பெக்ட். ரெண்டாவதா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க சோசியலிஸ்ட்லாம் கிடையாது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பிரைவேட் கம்பெனிஸோட எஃபிஷியன்சியை ஊக்குவிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது என்னன்னா, எந்தெந்த இடங்கள்லாம் சாத்தியப்பட முடியுமோ அந்தந்த இடங்கள்லாம் வந்து தனியார்களை வந்து அவங்க ஊக்குவிச்சிருக்காங்க, நல்ல தீவிரமா ஊக்குவிச்சிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஓலிகார்க்குன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு 2-3 கம்பெனிஸ் மட்டுமே ஒரு கண்ட்ரோல், அந்த மார்க்கெட்டே கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள்லாம் உருவாகிறதுக்கு காரணமும் இந்த மாதிரியான கொள்கைகள் தான். இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, தாமஸ் பிக்கேட்டின்னு சொல்லி ஒரு அறிஞர் இருக்கார். அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதுறாரு, கேபிட்டல் அண்ட் ஐடியாலஜி அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு 1400 பக்கத்துக்கு ஒரு புக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புக்கு, சுவாரஸ்யமா எழுதியிருப்பார். எல்லாரும் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கும், கணம் மட்டும் பெருசா இருக்கும். மற்றபடி அடிப்படையா இங்கிலீஷ் வாசிக்க தெரிஞ்சவங்க, சில கலை சொற்கள் தெரிஞ்சவங்களால என்ன பண்ண முடியும்னா அதை வாசிக்க முடியும். அதுல வந்து ரஷ்யா பத்திய சாப்டரை வந்து வாசிச்சு பார்த்தேன் நேற்று. நம்ம இந்த இதுக்காக வாசிச்சு பார்க்கும்போது, திருப்பி வாசிச்சு பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆலிகார்க்ஸோடைய அந்த எழுச்சி வந்து இப்போ எப்படி நம்ம ஒரு காலத்துல சோவியத் யூனியன்னா ஒரு சமத்துவ பூமி அப்படின்னு நம்ம நினைச்சோமோ அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த காலத்துல வந்து நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து இந்தியா அளவுக்கு மோசம் இல்லை, இந்தியா தான் வந்து வேற லெவல்ல இருக்கும். நம்ம இன்னைக்கு நம்மளோட பொசிஷன் வேற லெவல்ல இருக்கு, இன்இக்வாலிட்டி லெவல்னா. நம்ம கவர்மெண்ட் அதை ஏத்துக்கிறது இல்லை, அது வேற விஷயம். பட் அதான் உண்மை, ரைட்? ஸோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 40% 50%லாம் சொல்றாரு. 2015 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு சொல்றாரு. ஒரு குறிப்பா வந்து 90ஸ்க்கு அப்புறமா அந்த ஒரு 15-20 ஆண்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா வேக வேகமா வந்து இன்இக்வாலிட்டிஸ் வந்து வந்திருக்கு. இன்னொன்று அவங்க இன்இக்வாலிட்டிஸ் எல்லாம் குறைக்கிற அளவுக்குலாம் அவங்க எதுவும் இப்போ நான் ரீசெண்டாக வந்துட்டு இருக்கக்கூடிய சில ஆர்டிகல்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்களோட மொத்த கவனமே இப்போ வந்து வார் நோக்கி தான் மாறிடுச்சு அன்பார்ச்சுனேட்டா, ரைட்? அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த நிதி வளங்களா இருக்கட்டும், மனித வளங்களா இருக்கட்டும், எல்லா ரிசோர்சஸையும் வந்து அவங்க வந்து போர் நோக்கி திருப்பி விட்டுருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கம், ஏன்னா நம்மளோட இது அதுதானே, கன்சர்ன் அதுதானே. நமக்கு ஆட்சியாளர்கள் எப்படியா இருந்தா நமக்கு என்ன, கஷ்டப்படுறவன் தான் நம்மளுடைய ஆளு, ரைட்டா? அவங்களாம் உண்மையிலே துன்பம் தான் பட்டுட்டு இருக்காங்க, ரைட்? ஆனால் நீங்க கேட்கலாம், எப்படி 80% ஓட்டு போட்டு அவர் திருப்பி ஆட்சிக்கு வரேன்னா நீங்க ஆல்டர்னேட்டிவ் வச்சிருக்கீங்க இல்லையா? இல்ல, ரைட்? அது வேற ஒரு இன்டர்னல் டிஸ்கஷன், அதை பத்தி நம்ம அதுக்குள்ள போக வேணாம். ஸோ அப்போ புட்டினாமிக்ஸோட ரெண்டாவது இது நான் நல்லா திருப்பி ஞாபகப்படுத்துறேன். இந்த உரை வந்து சோவியத் மாடல், ஐ மீன் சோசியலிச மாடல் சோவியத்துக்கு பிந்தைய நிலை. அப்போ அதுல வந்து ரஷ்யாவை பத்தி விவரிப்பு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா, ரைட்? ஸோ அப்போ இதுதான் ரெண்டாவதான ஒரு பாயிண்ட். மூணாவதான பாயிண்ட் வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவருக்கு நெருக்கமான ஆட்கள் எல்லாத்தையும் வந்து அந்த போஸ்டிங்ஸ்ல வந்து இது பண்றதா இருக்கட்டும், இந்த ஓலிகார்க்ஸ்லாம் உருவாக்குறதுக்கான காரணங்களும் அதுதான். உண்மையிலே ஜார் காலத்துல கூட அப்படியான ஆட்கள்லாம் இருந்திருப்பாங்களா அப்படின்லாம் நமக்கு தெரியல. இவருக்கும் நம்ம லெனின் காலத்து இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நம்ம அந்த நோக்கத்துல இருந்து இதெல்லாம் ஆதரிக்கவே கூடாதுன்னு நான் வந்து தாழ்மையா கேட்டுக்கிறேன். நம்ம வந்து இந்த போரை ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமான்றது வேற டிஸ்கஷன் தான், ரைட்? ஸோ இப்போ இதெல்லாம் வந்து அவரோட பேசிக்ஸா வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஆட்சியில இன்னும் நீடிக்கிறதா சொல்லப்படுறாங்க. ஓகே, அடுத்து வந்து அப்போ இன்னைக்கான சுச்சுவேஷன் கிட்டத்தட்ட ரெகுலரா நியூஸ் பேப்பரை வாசிக்கிறவங்களுக்கு என்னன்னு தெரியும். நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு அவுட்லைன் கொடுத்துட்டேன், ஏன் எப்படி என்ன அப்படின்ட்டு. நீங்க அந்த ரெண்டு புத்தகத்தை, கிறிஸ் மில்லர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வாளர், அவருடைய ஒரு புத்தகம் நான் வாங்கினேன், சிப் வார்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்கு. அதை வாங்கி பார்த்தா அவர் ஆத்தர் முன்னாடி புத்தகம் எழுதுறது போட்டிருப்பாங்கல்ல, எனக்கு பார்த்தோன்னா முதல்ல ஆச்சரியம், என்னடா struggle to save Soviet economy, அதுக்கப்புறமா வந்து புட்டினாமிக்ஸ் இப்படிலாம் எழுதியிருக்காங்களே அப்படின்னு பார்த்து எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அதுக்கப்புறமா தான் போய் பார்த்தா அந்த புக்கெல்லாம் நம்ம இந்தியன் மார்க்கெட்ஸ்ல கிடைக்கிறது இல்லை, பிடிஎஃபாக இருக்கு, நான் பிடிஎஃபாக அனுப்பி வைக்கிறேன். அந்த ரெண்டு புக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. அப்புறம் ரஷ்யன்ஸோட ஃபாரின் பாலிசி பற்றி ஒரு புக் எழுதியிருக்காரு, சக்கரவர்த்தி பீட்டர்ல இருந்து இப்போ நம்ம புட்டின் வரலாம் எழுதியிருக்காரு. அது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக்கு. அவர் மார்க்சிஸ்ட் எல்லாம் கிடையாது. நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் படிக்கணும் அந்த டெக்ஸ்ட் எல்லாம். நீங்க வந்து அதுல இருக்கிறது எல்லாம் உண்மைன்னு எடுத்துக்க வேணாம், ஆனா அதை படிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு புதிய பார்வைகளும் ஏற்கனவே உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களோட நீங்க அதை முட்டி மோதி பாருங்க, உங்களுக்கு வந்து சில புதிய பார்வைகளும் சில விஷயங்களும் உங்களுக்கு வரலாம். இல்லைன்னா இது ஒரு தேவையில்லாத புத்தகம்னு ஒதுக்கியும் போடலாம். ஏன்னா உலகத்துல 1000 புத்தகம் இருக்கு, அதுல இது ஒன்று அவ்வளோ. ஸோ நான் அந்த அந்த ஆத்தர் பேர் வந்து கிறிஸ் மில்லர். அவர் வந்து 2 புத்தகம் இது சம்பந்தமா எழுதியிருக்காரு, struggle to save Soviet economy. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக். அந்த புக்கோட ஆரம்பமே வந்து பாத்தீங்கன்னா, நான் கொஞ்சம் பேச்சுலேருந்து டைவர்ட் ஆகிறேன், திருப்பி வந்துடுறேன். ஆரம்பமே பாத்தீங்கன்னா அந்த டிஎம்என் சதுக்கம் இருக்குல்ல, அங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. அங்க வந்து அந்த டைம்ல வந்து இவர் போயிருக்காரு, கோர்பச்சேவ் போயிருக்காரு. அந்த ஒரு ஓமையோட அது தொடங்கி எப்படி சீனா சர்வைவ் ஆச்சு, ஏன் இவங்க சர்வைவ் ஆகலன்னு அவர் சொல்ற ஆர்குமெண்ட் வந்து ரொம்ப இதுவான ஆர்குமெண்ட். அதாவது என்னன்னா, மார்க்கெட் ரிஃபார்ம்ஸ் அவங்க அக்செப்ட் பண்ணல, அதனால அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க, இவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அவங்க இதுவாயிட்டாங்க. நான் ரொம்ப என்னோட மொழியில சொல்றேன், அவர் கொஞ்சம் நல்லா பாலிஷா சொல்லியிருப்பாரு. அது நம்ம டிபேட்டபிள் தான், நம்ம பேசும்போது பேசிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், இது தாண்டி போயிடும். ரைட். இப்போ இது ஒரு அந்த 2 புத்தகமுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக்கு. அவரோட இந்த ஃபாரின் பாலிசி புக்கும் பற்றியும் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரஷ்யா பற்றி ஓரளவுக்கு நல்ல பிக்சர் கிடைச்சிடும். நீங்கள் வந்து அவங்க ஒரு பரந்த பார்வையில் இனி அங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அணுகிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ரேம் ஒர்க் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் அதனுடைய அந்த பிப்ளியோகிராஃபிஸ் ரொம்ப முக்கியம். அதில் வந்து உங்களுக்கு சில நல்ல நல்ல புத்தகங்களோட பிப்ளியோகிராஃபிஸ்லாம் இருக்குது. அது மூலியமா நீங்கள் போயிட்டு இன்னுமே நீங்கள் என்ஹான்ஸாக உங்களோட ரீடிங்கை வந்து ரஷ்யாவை பற்றிய சோவியத் யூனியன், ஏன்னா ரஷ்யாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து அவ்வளோ பெரிய ஒரு உறவு இருக்கு. நான் இந்தியான்னு கூட சொல்ல, ஸ்ட்ரைட்டாக நம்மளோட இதே கூட சொல்லுவேன். ஏன்னா நமக்கும் வந்து அவங்களுக்கும் வந்து இந்த புத்தக உறவு மட்டும் இல்லை, ஏகப்பட்ட உறவுகள், ஏகப்பட்ட கலாச்சார மையங்கள். நம்ம வந்து ரஷ்யா, சீனா, அதாவது நம்ம இந்தியன் ரூலிங் கிளாஸ்ல யார் யாரெல்லாம் சண்டையில இருக்காங்களோ அவங்களெல்லாம் நம்ம வந்து அணுக்கமா இருக்கிறோம். அது வந்து அது எப்படி புரிஞ்சுக்கிறது இல்லை, ஒரு பெரிய கான்ட்ரடிக்ஷன் தான். ரைட். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்களுக்குமான உறவு வந்து ஒரு நீண்ட நெடிய உறவு. அதனால அதை நம்ம ஒழுங்கா புரிஞ்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு முயற்சி. அந்த முயற்சியில இதெல்லாம் எனக்கு வந்தது. ஒரு முறை மாதவ தோழர்கிட்ட சொன்ன, நீ இதை அப்படியே பேசிடு அப்படின்னு சொன்னாரு. அதுதான் நடந்தது. ரைட். செகண்ட் பாயிண்ட் வந்து இது வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு நான் ஜஸ்டிஸ் பண்ணிட்டு தான் நான் நம்புறேன். இல்லைன்னா நீங்க கேளுங்கன்னு கேட்கும் போது பேசிக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட் வந்து உண்மையிலே சோவியத் யூனியன் உடைவு வந்து ஒரு வகையில பாத்தீங்கன்னா ஒரு இப்போ எனக்கு இப்போ எக்கனாமிக்ஸ் மட்டும் நான் படிக்கிறது இல்லை, நான் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ், டிப்ளமசி இதெல்லாமும் நான் கூட சேர்த்து ஒரு 2 இயர்ஸாக அதில் பயணம் பண்ணின்னு இருக்கேன். என்னோட தோழர்களுக்கு எல்லாம் நான் எக்கனாமிக்ஸ் தான் படிக்கிறேன்னு நினச்சின்னு இருக்காங்க. அவங்ககிட்ட பல தடவை சொல்லி பார்த்தோம், அவங்களுடைய மைண்டில் அது மாற மாட்டேங்குது. நான் அது மட்டும் படிக்கல, நான் எக்கனாமிக்ஸை தாண்டி கொஞ்சம் வெளியே வந்திருக்கேன், அது பாருங்க. ஏன்னா ரொம்ப நாளாக எனக்கு நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, நீ ஒரே இதில் முடங்கிற போல தெரியுது, கொஞ்சம் உனக்கு வந்து வெளியில போயிட்டு வேற துறைகளுடைய ஃப்ரேம் ஒர்க்ஸ்லாம் எடுத்துட்டு வந்து எக்கனாமிக்ஸ்க்கு வந்து ஒரு புதிய உயிர்லாம் பாய்ச்சணும் அப்படின்லாம் நாங்கள் ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்காக போன முயற்சிகள் எல்லாம் எதுவும் எங்கள் ஆட்கள் வந்து இன்னும் அவங்க மனசுல பதிகிற அளவுக்கு நான் எதுவும் கான்ட்ரிபியூட் பண்ணலன்னு நினைக்கிறேன். அவங்க மேலே தப்பு இல்லை, ப்ராப்ளம் சொல்றேன், ரைட்? ஸோ இப்போ இந்த உலக ஒழுங்கை குறித்து பேசும்போது, ஐ மீன் நம்ம ஏன் அந்த வார்த்தை பேசணும், இந்த இம்பீரியலிஸ்ட் வேர்ல்டு ஆர்டர் குறித்து பேசும்போது சோவியத் யூனியனோட உடைவு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய செட்பேக், ரைட்? அட்லீஸ்ட் இப்போ வந்து இந்த அமெரிக்கான்ற ஒரு பெரிய ஒரு தராசை நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, ரைட்? அந்த தராசுல வந்து அமெரிக்கான்றது வந்து அதனுடைய இது ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லா இருக்கு. நீங்க அதை பேலன்ஸ் பண்ணணும், செக் அண்ட் பேலன்ஸ் பண்ணணும். இப்போ பேலன்ஸ் பண்றதுக்கு உங்ககிட்ட எதுவுமே இல்லை, அவன் பட்டு அவன் தான் உயர்ந்துட்டு இருந்தான். இப்போதான் என்ன நடக்குதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா சைனா வந்து அந்த இடத்த வந்து வந்து இவங்களை ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ண இது பண்றாங்க. அது ஒரு தனி டிஸ்கஷன், சைனாவோட நோக்கம் என்ன அப்படின்னு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, பெரிய வந்து ஒரு ஒரு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பெரிய வெற்றிடம் தான் வந்து அந்த இடங்கள்ல எல்லாம் வந்திருக்கு. இந்த இம்பீரியலிஸ்ட் உலக ஒழுங்கை வந்து மாத்தி அமைக்கணும்னு நினைச்சு போராடின தோழர்களா இருக்கட்டும், நாடுகள், அமைப்புகள், அவங்களோட பின்னடைவுகளுக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு தான். நீங்க எதை வச்சு நெகோஷியேட் பண்ணுவீங்க? உங்களுக்கு யாராவது வந்து வேணும் அந்த இடத்துல பேசுறதுக்கு, இது பண்றதுக்கு, அதை மாத்தி அமைக்கிறது, இது வந்து ஒரு சிஸ்டம், ரைட்? ஸோ அப்போ வந்து சோவியத் யூனியனோட கொலாப்ஸ் வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து சும்மா மிஸ் பண்ணுவோம்ல, இல்லாதவங்களை பத்தி நம்ம வருத்தப்படுறது இல்லையா, நினைச்சு நினைவு கூறுவோம்ல, அந்த மாதிரி இது ஒரு நினைவு கூறல் தான். எப்பவுமே நான் இந்த மாதிரியான எழுத்துக்கள்லாம் வாசிக்கும் போது ஒருவேளை மேபி நம்மளால பெட்டரா வந்து இப்போ சைனாவெல்லாம் பொறுத்தவரை எனக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரைட்டான கிரிட்டிசிசம் என்னன்னா, அவங்களாம் பயங்கர நேஷனலிஸ்டா இருக்காங்க. சோவியத் யூனியன் அளவுக்கு கூட ஒரு இன்டர்நேஷனலிஸ்டா அவங்க இல்லவே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். Not that அவங்க புத்தகம் கொடுக்கலன்னு எனக்கு அவங்க மேல பர்சனலா எந்த இதுவும் கிடையாது. உண்மையிலே வந்து அவங்க பயங்கர நேஷனலிஸ்டா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அவங்க வந்து ஒரு 2000 வருஷம் வரலாறு நம்ம முன்னாடி கொண்டு வந்து காட்டுறாங்க. என்ன பார்த்துருக்காங்க, அவங்க ஏதோ ஒரு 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 எம்பையர்ல ஏதோ ஒரு விஷயத்துல நடந்ததெல்லாம் குறிச்சு வச்சிருக்காங்க. அப்போ அந்த அந்த வந்து அந்த எம்பையர் வந்து பேரரசர் அப்படி நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு அவங்களுக்கு வரலாறு வந்து அவ்வளவு பெருசா இருக்கு, ரஷ்யர்களோட ரொம்ப பெருசா இருக்கு, ரைட்? அப்போ அதனால வந்து அவங்க நேஷனலிஸ்ட், ஆப்வியஸா அவங்க நேஷனலிஸ்டா இருக்கிறதுல நமக்கு ஒன்றும் இது இல்லை, இதுல என்ன சொல்றதுக்கு என்ன இருக்குங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு, ரைட்? ஸோ அப்போ அந்த வேர்ல்டு ஆர்டரை பொறுத்தவரை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங் ஃபேக்டரா வந்து நம்ம சைனாவோட ரைஸ் தான் இருக்கு. சரியோ தப்போ இன்னைக்கு வந்து அவங்க சைனா வந்து நம்ம க்ளோஸா வாட்ச் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய கருத்து, ரைட்? ஏன்னா அவங்க தான் வந்து இந்த ஒரு பெரிய இது ஆர்டருக்கு எதிராக பேலன்ஸ் பண்ணக்கூடியவங்களா பாசிபிளா கண்ணுக்கு தெரியறவங்களா அவங்க தான் இருக்காங்க. அதர்வைஸ் வந்து அவங்க டிக்ளேர் பண்ண, நம்ம ஃபுக்குயாமா டிக்ளேர் பண்ண மாதிரி தான் அது வந்து எண்ட் ஆஃப் the history அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நாமளும் வந்து தலையில துண்டை போட்டு போக வேண்டியதாக தான் இருக்கும். ஆனா அப்படி இல்லை, ஒரு பெரிய மாற்றங்கள் நடந்துட்டே இருக்கு. எல்லாருமே இப்போ வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க வந்து ஃபாரின் பாலிசி டிஸ்கோர்சஸ் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுல உங்களுக்கு தெரியக்கூடிய மொதல் வார்த்தையே என்ன அப்படின்னா, No more we no more live in a unipolar world அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து ஒரு ஒற்றை மைய உலகத்தில் வாழவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ரைட்? நம்ம வந்து ஒரு பல முனைகள்லையும் நமக்கு வந்து இப்போ வாய்ப்புகளும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இப்போ நம்ம விஸ்வகுருலாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு இதுதான். அது ஒரு துபாக ஸ்டேட்மெண்ட்டு. நம்ம ஒன்றும் அந்த அளவுக்குலாம் வளரல. ஆனால் வந்து சீனாவோட ரைஸ் எல்லாம் இது ரொம்ப ஒரு முக்கியமான இது ப்ளே பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து அதுக்கு ஒரு புத்தகம் நான் வாசித்தேன், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதையும் நீங்களும் படிச்சு பாருங்க. ஹேஷ் சைனா ஒன் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம், கிஷோர் மஹுபானி அப்படின்னு சொல்லி, அது இதில் கிடைக்குது, அமேசான்லேயும் கிடைக்குது. ஹேஷ் சைனா ஒன், சீனா வென்று விட்டதா அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, கொஞ்சம் ரொம்ப அப்ஜெக்டிவா, கொஞ்சம் சைனீஸ் சாயலோட, நம்ம எப்பவுமே படிக்கிறது எல்லாமே ஆங்கிலோ சாக்சனுடைய இதுகள் தானே, அவங்களோட பார்வையில இருந்தா நம்ம படிக்கிறோம்.
ஆ தோழர், கூகுளில் போட்டிங்கனாலே வரும்.
கொஞ்சம் சீனாவுடைய பார்வையிலேருந்து இதெல்லாம் வாசிச்சு பார்ப்போம், அவங்க எப்படி இது பண்றாங்க இது பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புக்கு. நீங்க வேணா சொல்லுங்க, அதுவும் உங்களுக்கு நான் மெயில் பண்றேன்.
நீங்கள் கூகுளில் சிந்தன் பக்கத்தில் போகலாம் அப்படிங்கிற லொக்கேஷன் போட்டிங்கன்னா வரும்.
ரைட் தோழர்களே, நான் வந்து ஓரளவுக்கு நான் எடுத்துக்கொண்ட எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பை நியாயம் செய்திருக்கிறதா கருதுறேன்.
கூட்டம் வரும் தோழர்.
நீங்க வந்து உங்ககிட்ட இருந்து நான் கேள்விகளும் உங்ககிட்ட இருந்து கத்துக்கவும் நான் விரும்புறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மல்லிகா பேக்கரி, மல்லிகா பேக்கரி.
நீங்க கேள்விகளும் உங்களுடைய அனுபவத்திலிருந்து எனக்கு சில விஷயங்கள் நீங்க சொன்னீங்கன்னா அதை நான் வந்து கேட்க தயாரா இருக்கேன்.
அந்த லொக்கேஷன். ஆமாம் ஆமாம் ஆமாம், மல்லிகா பேக்கரி திவான் சாலை.
நன்றி தோழர்களே, நன்றி.